பிரதமரை விட சுப்ரீம் கோர்ட் உயர்ந்ததா? மு க ஸ்டாலின் மோடியை கேட்காமல் உச்சநீதிமன்றத்திற்கு வந்தது ஏன்? யாரை கேட்டு மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்தீர்கள்? கிடுக்குப்பிடி போட்ட dhushar metha, தடுமாறி போன தலைமை நீதிபதி. வணக்கம் நண்பர்களே. மு க ஸ்டாலினுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையிலான மசோதா விவகாரம் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை தற்போது உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதற்காக தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மற்றும் சூரியகாந்தி, நரசிம்ஹா, விக்ரம்நாத், சந்திரசூட் உள்ளிட்ட ஐந்து நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கை விசாரித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற விவாதத்தில் மத்திய அரசு சார்பில் வழக்கறிஞர் dhushar metha ஆஜராகியிருந்தார். அப்போது ஏற்கனவே நேற்றைய தினம் ஜனாதிபதியின் பதினான்கு கேள்விகளுக்கு இப்போது வரை உச்சநீதிமன்றம் பதிலளிக்க மறுப்பது ஏன் என்று கிடுக்குப்பிடி கேள்வி கேட்ட வழக்கறிஞர் dhushar metha இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது என்னவென்றால், ஒரு மாநிலத்தின் ஆளுநர் மசோதாக்களை கிடப்பில் போட்டால் அதற்கு தீர்வு காண்பதற்கு பல வழிமுறைகள் உள்ளன. குடியரசுத் தலைவரை அணுகலாம், பிரதமர் மோடியை அணுகலாம். இப்படி இரண்டு பேரும் அதிகாரமிக்க தலைவர்கள் இருக்கும்போது ஆளுநரின் இந்த செயல்பாட்டை அவர்களை சந்தித்து முறையிடாமல் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தை நாடியதன் பின்னணி என்ன? மாநில அரசை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு பிரதமருக்குத்தான் உள்ளது. அவரது கட்டுப்பாட்டில் தான் அனைத்து மாநிலங்களும் உள்ளது. அப்படி என்றால் இந்த பிரச்சனையை அவரிடத்தில் தானே கொண்டு சென்றிருக்க வேண்டும். அவரும் சரியான தீர்வு கொடுக்கவில்லை. அவரும் இதை கிடப்பில் போட்டால் அதன் பிறகு வேண்டுமானால் நீதிமன்றத்திற்கு வந்திருக்கலாம். ஆனால் இந்த விவகாரத்தில் பிரதமரை அணுகாமல் நேரடியாக உச்ச நீதிமன்றத்தை தமிழக அரசு நாடியது அரசியல் ரீதியாக மிகப்பெரிய குற்றச் செயலாகும். மத்திய அரசு சார்பில் இதுபோன்ற மாநில பிரச்சனைகளை தீர்ப்பதற்கென்றே ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இதை அரசியல் ரீதியாகத்தான் தீர்வு கண்டிருக்க வேண்டும். அதை செய்யாமல் குடியரசுத் தலைவரையும் பிரதமரையும் புறக்கணித்துவிட்டு தமிழக முதலமைச்சர் உச்சநீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறார். அப்படி வந்தவரை நீங்களாவது ஆட்சி அதிகாரத்தில் தலையிட மாட்டோம், இது குறித்து பிரதமரிடத்திலே பரிசீலனை செய்யுங்கள் என்று கூறியிருக்க வேண்டும். அதை செய்யாமல் இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் பிரதமரை விட நாங்களே உயர்ந்தவர்கள் என்பது போன்று நீங்கள் இதற்கு முடிவெடுத்ததை எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் பிரதமரை மதிக்காமல் உச்ச நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறார். இது மிகப்பெரிய குற்ற செயலாகும். இப்படி பிரதமரை மீறி நீதிமன்றத்திற்கு வந்ததால் பிரதமரை விட நீதிமன்றம் தான் உயர்ந்தது என்கிற தொனியில் நீங்களும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்து ஆட்சி அதிகாரத்தில் தலையிட்டுள்ளீர்கள். நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்கு தான் ஜனாதிபதியும் பிரதமரும் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான மாநில முதலமைச்சர் மத்திய அரசுக்கு எதிராக இருக்கிறார்கள். என்றாலும் அவர்கள் தங்களது மாநில பிரச்சனைகளை சொல்வதற்கு பிரதமரிடத்தில் அப்பாயின்மெண்ட் கேட்டால் உடனே கொடுக்கிறார். அது குறித்த பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு காண்கிறார். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மத்திய அரசின் நலத்திட்டங்களை கொண்டு சேர்க்கிறார். அப்படி இருக்கும்போது இது குறித்து அவரிடத்தில் பேசாமல் அவரிடத்தில் முறையிடாமல் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்திற்கு வந்ததை ஏற்க முடியாது என்று மத்திய அரசு வழக்கறிஞர் dhushar metha காரசாரமாக பேசியுள்ளார். இதையடுத்து நீதிபதிகள் கூறுகையில், ஆளுநரின் செயலற்ற தன்மையினால் தான் ஒரு மாநிலம் நீதிமன்றத்தை அணுகியது. அப்படி இருக்கும்போது நீதித்துறை அதை விசாரிக்க மறுக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பிய போது நீதிமன்றம் என்பது கடைசி சாய்ஸ் தான். பிரதமரும் இந்த மசோதாவை கிடப்பில் போட்டால் தான் வேறு வழி இல்லாமல் நீதிமன்றத்திற்கு வர வேண்டும். ஆனால் இது குறித்து அவரிடத்தில் பரிசீலனை செய்யாமலேயே இவர்கள் நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஆட்சி அதிகாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் ஒருபோதும் நீதிமன்றம் தீர்ப்பாக முடியாது. மத்திய அரசால் தான் மாநில அரசு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். ஆனால் மத்திய அரசை மதிக்காமல் ஒரு மாநிலம் நீதிமன்றத்தை நாடி வந்தால் உடனே மத்திய அரசின் அனைத்து அதிகாரங்களையும் நீதிபதிகள் கையில் எடுத்துவிட முடியாது என்று ஆவேசமாக பேசினார். அதற்கு நீதிபதிகளோ, அரசியல் அமைப்பில் பதவி வகிக்கும் ஒருவர் காரணம் இல்லாமல் தனது கடமையை செய்ய மறுப்பதால் நீதிமன்றம் கைகட்டி வேடிக்கை பார்க்க முடியாது என்று கூறினார்கள். அதற்கு வழக்கறிஞர் dhushar metha, ஏற்கனவே சொன்னது போன்ற ஒரு மசோதா கிடப்பில் போடப்படுகிறது என்றால் அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கும் அல்லது மத்திய அரசின் உரிமைகளை மாநில அரசு பறிக்க திட்டம் போடுவதாக இருக்கும். இது போன்ற பல காரணங்கள் உள்ளது. அதனால் அந்த மசோதா என்ன காரணத்துக்காக கிடப்பில் போட்டீர்கள் என்று தமிழக ஆளுநரிடத்தில் நீதிமன்றம் கேட்டிருக்க வேண்டும். அதை கூட நீங்கள் செய்யவில்லை. எதையுமே கேட்காமல் ஆளுநர் கிடப்பில் போட்டு விட்டார் என்கிற ஒரே காரணத்துக்காக நீங்களே ஆளுநரை அத்தனை மசோதாக்களுக்கும் ஒப்புதல் கொடுத்து விட்டீர்கள். அப்படி என்றால் எந்த மாநிலத்திற்கு இங்கு ஆளுநர்கள் தேவையில்லை? அனைத்து அதிகாரத்தையும் உச்ச நீதிமன்றமே கையில் எடுத்து விடலாம் என்று தனது கோபத்தை மேலும் வெளிப்படுத்திய dhushar metha, அரசியல் சாசன அதிகாரத்துக்கு நீதிமன்றம் ஒருபோதும் உத்தரவு போட முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தவர்கள் ஆங்காங்கே பல காலக்கெடுவை வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் அரசியல் அமைப்பில் முப்பத்தி ஓரு இடங்களில் காலக்கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. எப்போதெல்லாம் இந்த காலக்கெடு விதிக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் சம்பந்தப்பட்ட மசோதாக்கள் தவிர்க்கப்பட்டதாக கருத வேண்டும். அதனால் அரசியல் அமைப்பின் சூசகத்தை புரிந்து கொள்ளாமல் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் நீதிமன்றம் கையில் எடுத்துக்கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக உச்ச நீதிமன்றமானது அறுநூறு பக்கங்களுக்கு மேல் தீர்ப்பு எழுதக்கூடாது என்று மக்களவையில் சட்டம் கொண்டு வர முடியுமா? அதுவும் இல்லை என்றால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் விசாரணை முடிக்கப்படாவிட்டால் அதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி விடுதலை செய்யப்பட்டதாக கருதப்படுவார் என்று மக்களவையில் சட்டம் இயற்றினால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அதோடு என்றைக்காவது நீதிமன்றத்தின் வழக்குகளில் காலக்கெடுவை விதித்தது உண்டா? சாதாரண வழக்குகளை கூட பத்தாண்டு பதினைந்து ஆண்டு என்று இழுத்து அடிக்கிறீர்கள். பெரிய வழக்குகள் என்றால் முப்பது நாற்பது ஆண்டுகள் கூட நடக்கிறது. அப்படி என்றால் உங்களுக்கு யார் காலக்கெடு விதிப்பது? நீங்கள் மட்டும் உங்கள் விருப்பத்திற்கு செயல்படுவீர்கள். ஆனால் அரசியல் சாசனத்தை பின்பற்றும் நாட்டை ஆளும் தலைவர்கள் மட்டும் காலக்கெடுவை கடைபிடிக்க வேண்டுமா? உங்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதியா? நீங்களும் குறிப்பிட்ட வழக்குகளுக்கு இவ்வளவு காலத்திற்குள் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் இயற்ற வேண்டும். இதை மக்களவை கொண்டு வந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அதனால் உங்களுக்கு நீங்களே சட்டம் இயற்றிக் கொள்ளுங்கள். மற்றவர்களின் குறைகளை சுட்டிக்காட்டும் நீங்கள் உங்களது குறைகளுக்கும் தீர்வு காணுங்கள் என்று உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அதிரடியாக பேசி உச்ச நீதிமன்றத்தையே ஆட்டம் காண வைத்துள்ளார் மத்திய அரசின் வழக்கறிஞர் dhushar metha.
அடுத்த செய்தி. மழைக்கால கூட்டத்தொடரில் நடந்தது என்ன? சபாநாயகர் om birla தகவல். கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி மக்களவையில் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியது. இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பே ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பிரதமர் மோடி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கூறி வந்தன. கூட்டத்தொடர் தொடங்கிய போது பிரதமர் மோடி வெளிநாடுகளில் இருந்ததால் அது குறித்த விவாதங்களில் பங்கேற்காமல் எதிர்க்கட்சிகள் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டு வந்தன. பின்னர் பிரதமர் மோடி நாடு திரும்பியதும் மக்களவையில் ஆஜராகி ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கம் அளித்தார். அதன் பிறகு மக்களவையில் பதினான்கு மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. ஆனால் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் தொடர்ந்து சபை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் இதுகுறித்து இன்று மக்களவை சபாநாயகர் om birla இந்த கூட்டத்தொடர் குறித்து வெளியிட்டுள்ள செய்தியில், இந்த மழைக்கால கூட்டத்தொடரில் பல முக்கியத்துவம் வாய்ந்த மசோதாக்களை மத்திய அரசு தாக்கல் செய்தது. குறிப்பாக ஆன்லைன் சூதாட்டம் மசோதா, காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து உரிமை கோரும் மசோதா, குற்ற வழக்கில் சிறை செல்லக்கூடிய பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் முப்பது நாட்களில் பதவி நீக்கம் செய்யப்படுவது ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. அதோடு இந்த கூட்டத்தொடரில் நூத்தி இருபது மணி நேரம் நடத்த திட்டமிட்டு முப்பத்தி ஏழு மணி நேரம் மட்டுமே விவாதம் நடத்தப்பட்டது. அதனால் திட்டமிட்டபடி மசோதாக்கள் நிறைவேற்றப்படாமல் உள்ளன. இதில் ஆன்லைன் சூதாட்ட மசோதா மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளது. என்றாலும் இந்த கூட்டத்தொடரில் தாக்கல் செய்த அத்தனை மசோதாக்களும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் மீண்டும் மக்களவை கூடும்போது இந்த நிறைவேற்றப்படாத மசோதாக்கள் மீண்டும் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று கூறியுள்ள சபாநாயகர் om birla loksaba கூடும் மறு தேதியை குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளார்.
தமிழக அரசியலில் நடிகர் விஜய் தேறுவாரா? இன்று மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றுள்ளது. அப்போது விஜய் பேசும்போது வழக்கம் போலவே கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று பேசியவர், இந்த தேர்தலில் எங்களுக்கு ஒரே போட்டி திமுக தான், எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையேதான் இந்த தேர்தல் நடக்கப் போகிறது என்று ஆவேசமாக பேசியிருக்கிறார். குறிப்பாக திமுக பாஜகவின் பெயரை சொல்லி விமர்சித்த விஜய் அதிமுகவின் பெயரை குறிப்பிடாமலேயே மறைமுகமாக பட்டும் படாமல் மட்டுமே விமர்சித்திருக்கிறார். இது அரசியல் வட்டாரங்களில் பேசு பொருளாக இருக்கிறது. விஜயின் கூட்டணிக்கு இதுவரைக்கும் எந்த கட்சிக்கும் செல்லவில்லை என்றாலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கப்படும் என்றும் இன்று அவர் மீண்டும் பேசியிருக்கிறார். மேலும் சினிமாவில் இருந்து தமிழக அரசியலுக்கு வந்த எம்ஜிஆர் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்றார். அவரைத் தொடர்ந்து ஜெயலலிதாவும் மக்கள் ஆதரவை பெற்று வெற்றி பெற்று வந்தார். ஆனால் அதையடுத்து வந்த விஜயகாந்த் சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவரானார். என்றாலும் அவரால் முதலமைச்சராக முடியவில்லை. அவரை அடுத்து தமிழக அரசியலில் வெற்றிடம் இருப்பதாக சொல்லி கட்சி ஆரம்பிக்க தயாரான ரஜினிகாந்த் உடனேயே காரணம் காட்டி பின்வாங்கிவிட்டார். ஆனால் கமலஹாசன் திமுகவுக்கு எதிராக கட்சி தொடங்கி இப்போது திமுகவிடமே சரண்டர் ஆகிவிட்டார். இந்த நிலையில்தான் திமுகவை நேரடியாக எதிர்க்கும் விஜய் எப்படிப்பட்ட இடத்தை பிடிக்கப் போகிறார் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவு செய்யும். என்ன நடக்கப் போகிறது வெயிட் பண்ணி பார்ப்போம்.